வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS. நாம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு Manapattan கடைக்கு தான் வந்திருக்கோம். மணப்பாட்டில் மதன் அன்சல் கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஒரு அருமையான சீலா எடுத்திருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க கருவாடுக்கு பயன்படுத்த போகிறாங்க. உண்மையில இங்கே உள்ள எல்லா கருவாடுமே நல்லா இருக்கும். இந்த சீலா கருவாடு உண்மையில வேற லெவலில் இருக்கும். அதுவும் மணப்பாட்டில் வந்து மட்டில் சீலாலாம் பிடிச்சிட்டு வராங்க. அது வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக எந்த வித டேமேஜும் இல்லாமல் இருக்கு பாருங்க. டேமேஜே இருக்காது. ஸோ இதை வந்து அப்படியே கருவாடாக பண்ண போகிறாங்க. உள்ள எக்கச்சக்கமான கருவாடு இருக்கு பாருங்க. அப்படியே சுற்றி காட்டுறேன். கண்டிப்பாக வேணா நீங்கள் மதன் அன்சல் கடையை காண்டாக்ட் பண்ணலாம். அப்படியே கீழே நம்பரை ஆட் பண்ணி விட்றோம், அப்படியே காண்டாக்ட் பண்ணுங்க. புதுசாக இருக்கிற எல்லாருமே MANAVAI LMS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான கருவாடு இருக்கு மக்களே. இது பார்த்தீங்கன்னா வாழை கருவாடு, பாறை கருவாடு, கிளி மீன் கருவாடு, மீன் கருவாடு, எல்லா கருவாடும் இருக்கு. சாலை, அடல். ஆல்ரெடி ஒரு சீலால எவ்வளோ இது வித்துருக்காங்கன்னு பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எடுத்து பண்ணியிருக்காங்க. எல்லா கருவாடும் கிடைக்கும். கூனி இருக்கு, கற்காடி இருக்கு, அடல் இருக்கு, சாலை இருக்கு. மணப்பாட்டு சாலை தான் மெயின். அந்த சாலை கருவாடுலாம் ஏகப்பட்ட அளவுல இருக்கு. ஸோ கண்டிப்பாக மணப்பாட்டில் உங்களுக்கு தேவையான கருவாடுலாம் இந்த மதன் அன்சல் கடையில் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு அருகிலே இருக்கு இந்த கடை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டா அவங்க வந்து உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்கண்ணே. ஸோ உங்களுக்கு வேணா மறக்காம கீழே உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி மதன் அன்சல் கடைக்கு வந்து நேரடியாக வாங்கலாம். நீங்கள் வந்து இவங்க வந்து டெலிவரியும் பண்ணுறாங்க. ஸோ என்ன கருவாடு வேணுமோ மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே MANAVAI LMS Manapattan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடை தான். இவர் தான் மதன் அன்சல். ஸோ இவர் கடைக்கு தான் இன்றைக்கி விலாக் எடுக்க வந்திருக்கோம். எல்லாமே தெளிவாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக அவர் சேனலில் வந்து எல்லா கருவாடை பற்றி போட்டுட்டு இருக்காங்க மதன் அன்சல். ஸோ போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கருவாடு வேணுமோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களே கான்டாக்ட் பண்ணுவாங்க.